வணக்கம் தோழர்களே. நாம நினைச்ச மாதிரியே காவிகள் சல்லி சல்லியாக நொறுக்கப்பட்டு இருக்கிறார்கள். காவிகளுடைய கூட்டணி உடைக்கப்பட்டிருக்கிறது. அதுலயும் உத்தரப்பிரதேசத்துல காவி கட்சியே உடைஞ்சிருச்சு, ரெண்டா நிக்குது. பிஜேபி ரெண்டா உடைஞ்சிருக்கு உத்தரப்பிரதேசத்துல. பக்கத்துல திரிபுராவுல மிகப்பெரிய கலவரத்தை செய்த காவி கும்பல் அங்க போய் நிக்க மக்கள் அடிச்சு விரட்டி இருக்காங்க அந்த ஊர் மினிஸ்டரை. மிகப்பெரிய கலவரம் அங்க இருக்கு. அதே போல மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவுல காவி கூட்டணி உடைஞ்சிருக்கு. கட்சி சின்ன சில்லா உடைஞ்சு போச்சு. நீங்க சரத்பவாருடைய கட்சிக்கு அஜித் பவார் கட்சியில பிரிஞ்சு போன அத்தனை பேரும் திரும்ப வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பின்னடைவை மகாராஷ்டிராவில பிஜேபி கூட்டணி சந்தித்திருக்கிறது. இதுதாங்க ரெண்டு லட்டு சாப்பிட ஆசையா அப்படின்வாங்க. கண்ணா ரெண்டு லட்டு சாப்பிட ஆசையா, இங்க லம்பா நாலஞ்சு லட்டு மாட்டிருக்கு இன்னைக்கு. அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா ரெண்டு நாளா கடுமையான கலவர பூமியா மாறி இருக்கு. மகாராஷ்டிரா கடுமையா அங்க இருக்கிற மசூதிகள் இடிக்கப்பட்டுகிட்டு இருக்கு. அங்க இருக்கிற காவி அரசாங்கம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கிற போலீஸ் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. காவிகள் ஆட்சி செய்தாலே அந்த மண்ணு நாசமா போகும், மக்கள் நாசமா போவாங்க, வேலை வாய்ப்பு இருக்காது, கலவரத்துக்குள்ள காலியா போவாங்க, அனாதைகளாக சொந்த நாட்டு மக்கள் ஆக்கப்படுவாங்க, ஏதுமற்றவர்களாக ஆக்கப்படுவாங்க. அதான் மணிப்பூர்ல நம்ம பாக்குறோம். இன்னைக்கு மகாராஷ்டிராவில அதான் நடந்துட்டு இருக்கிறது நான்கு நாட்களாக. அங்க போய் மசூதியை இடிக்கிறதும் அலப்பறை பண்றதும் அப்படின்னு காவிகள் கிளம்புனா அங்க இருக்கிற காவி கூட்டணி உடைஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியும், தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா உடைச்சு அவருடைய அண்ணன் மகனாக இருக்கக்கூடிய அஜித் பவார் அந்த கட்சி எம்எல்ஏக்கெல்லாம் கூட்டிட்டு போய் பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சார். அதனால துணை முதல்வர் பதவியும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல படுதோல்வி அடைஞ்சாங்க. இந்த அஜித் பவார் கூட்டிட்டு போனார் இல்லையா, அவர் ஒரே ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்கிறார். ஆனா எந்த கட்சி பிரிக்கப்பட்டதோ அந்த தேசியவாத காங்கிரஸ், அந்த சரத்பவார் கட்சி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, கடைசியில என்ன ஆகி போச்சு, இப்ப அஜித் பவார் கூட இருந்தா அரசியலே காலி ஆயிரும், நம்ம மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு பயந்து அங்க அஜித் பவார் கூட போன பிரிச்சுட்டு போன எம்எல்ஏக்களும் அடுத்த கட்ட தலைவர்களும் இப்ப மொத்த மொத்தமா வந்து கட்சிக்குள்ள பழைய கட்சிக்குள்ள வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, தாய் கழகத்தோட சேர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான்கு முக்கிய தலைவர்கள் சரத்பவாரோடு வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. பாருங்களே.
பாத்தீங்கல்ல, ஆக ஸ்வாஹா மகாராஷ்டிராவுல பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி முடிஞ்சது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா திரிபுரா மாவட்டம் உங்களுக்கு தெரியும். பல ஐந்து ஆண்டுகளாக கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சியில் இருக்கும்போது நிம்மதியா அமைதியா அவங்க இருக்கிற பழங்குடியெல்லாம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. திட்டமிட்டு அங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாம் காசை கொடுத்து வாங்கி ஆளே இல்லாத பிஜேபி அந்த ஊர்ல திரிபுராவில காங்கிரஸ் கட்சிக்காரர்களை நிறுத்தி வென்றது. ரெண்டாவது முறை வென்றது. முதல் முறை வென்ற போது அங்க இருக்கிற communist கட்சி தலைவருடைய சிலைகளை எல்லாம் உடைச்சாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்ப ரெண்டாவது முறை ஜெயிச்ச பிறகு வீடுகளையும் கடைகளையும் உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறது இந்த காவி கும்பல். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ரத யாத்திரை நடத்திருக்காங்க, ஜெகநாதர் ரத யாத்திரை. பூரி ஜெகநாதர் கோயில்ல விழா நடத்தினாங்கல்ல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அன்னைக்கு இங்க ரத யாத்திரை போயிருக்கிறாங்க. ரத யாத்திரை போகும் போதே ஒரு கடை வீதி பக்கம் ரெண்டு குழுக்களுக்கு இடையில சண்டை. ரெண்டு பேருமே இந்துக்கள், ரெண்டு பக்கமே சண்டை. இந்த சண்டையில ஒரு காலேஜ் போற ஒரு பையன் அடிபட்டார். அடிபட்டு அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வச்சுட்டாங்க. கடைசியில பார்த்தா அவர் உயிர் பழைக்க முடியல, செத்து போனார். இது ஒரு மக மிகப்பெரிய பிரச்சனையா அந்த பகுதியில மாறுது. மாறி அட்டி தடி கடை வீதிகள்லாம் அடிச்சு நொறுக்கப்படுது, கடைகள் தீ வைக்கப்படுறாங்க, எல்லாமே முடிஞ்சது. அந்த பகுதியே ரணகலமா இருக்கு. இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த காவி கும்பல் இருக்குல்ல, ரத யாத்திரை நடத்த காவி கும்பல், இந்த கும்பல் பழங்குடிகள் வாழக்கூடிய கிராமத்துக்கு போகுது. ஒரு நாற்பது ஐம்பது பேர் சேர்ந்து பழங்குடி கிராமத்துல போய் அங்க இருக்கிற வீடுகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கி தீ வச்சிருக்கிறாங்க. அங்க இருக்கிற கடைகளை தீ வச்சிருக்கிறாங்க. ஒரு மினி கிராம், ஒரு மினி ஊருன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாயத்து இருக்கிற ஒரு கிராமம். அதுக்குள்ள போய் கடை கடை அப்படி அடிச்சு நொறுக்கியாச்சு, வீடெல்லாம் தீய வச்சாச்சு, கடைகளை தீய வச்சாச்சு, காடுகளை தீய வச்சாச்சு. மிகப்பெரிய அழிவை செய்திருக்கிறாங்க. அதனால அந்த பகுதியில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. வழக்கம் போல நெட்டெல்லாம் வெட்டி விட்டுருவாங்களே, இணையதள வசதி எல்லாம் வெட்டி விட்டாச்சு. ஒரு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணிடுறேன் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு போலீஸ் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு. நாற்பது வீடுகள் தீயரிக்கப்பட்டிருக்கு, நாற்ப முப்பது கடைகள் வந்து தீயரிக்கப்பட்டிருக்கு. முன்னூறு பேரு அந்த ஊரை சேர்ந்த முன்னூறு பேரு தங்களுடைய வீடு வாசல்களை விட்டு புலம்பெயர்ந்துட்டாங்க, வெளியே ஓடி போயிட்டாங்க, குடும்பத்தோட தப்பிச்சு போயிட்டாங்க, எங்களையும் கொன்றுவாங்கன்னு அச்சத்துல. அப்படியே மணிப்பூர்ல நடந்தா இங்க நடந்துட்டு இருக்கு. மணிப்பூர்ல எப்படி பழங்குடிகள் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டார்களோ, பழங்குடிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தெருவுக்கு அனுப்பப்பட்டார்களோ, ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர்கள் தன் மாநிலத்தை விட்டே வெளி மாநிலத்துக்கு பழைப்பு தேடி போனாங்களோ, இன்றைக்கும் அறுபது எழுபதாயிரம் பேரு அங்க இருக்கிற நிவாரண முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அதை போல ஒரு சூழல் இங்க உருவாயிட்டு இருக்கு. கடந்த நாலு நாளா வந்து தடை உத்தரவு நூத்தி நாற்பத்தி நாலு, மக்கள் வெளியே போகல வரல, பீதியில இருக்கிறாங்க. அந்த பெண்கள் அழுகுறாங்க பாருங்களேன்.
ও
பாத்தீங்கல்ல, வைத்தறிச்சலா இருக்குங்க. ஒரு சாமானிய பழங்குடி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம் திரிபுரா. அதனாலதான் பிஜேபி போய் அங்க பாரதிய ஜீசஸ் பார்ட்டின்னு போய் சொல்லி ஓட்டு கேட்டுச்சு. ஏன்னா அங்க கிறிஸ்தவர்களும் அதிகம். சோ இன அழிப்பு வேலையை கையில் எடுத்திருக்கிறது பிஜேபி. இப்ப இந்த சூழல்ல தான் அங்க அமைச்சர் போறாரு. அந்த அமைச்சருடைய பெயர் டிங்கு ராய். இந்த டிங்கு ராய் என்கிற அமைச்சர் அங்க போறாரு. மக்கள் கடும் கோபத்துல இருந்தாங்க. அமைச்சரோட விவாதம் பண்ணிட்டு அமைச்சரை அடிச்சு பத்தி விட்டாங்க. டிங்கு ராயா அடிச்சு ஓட விட்டு இருக்கிறாங்க. ஏரியா பக்கம் வராத, எங்க நாடே நாசமா போச்சு, எங்க ஊரே விளங்காம போச்சு நீங்க வந்த பிறகு அப்படின்னு கடும் கோபத்தோடு அமைச்சரை விரட்டி அடித்திருக்கிறார்கள் திரிபுரா மக்கள். இது ஒரு பக்கங்க. சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறதுன்னு ஒண்ணு சொல்லுவோம்ல, அதுதாங்க இப்ப உத்தரப்பிரதேசத்தில் நடந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல எண்பது தொகுதி இருக்கிற உத்தரப்பிரதேசத்துல முப்பத்தி மூணு தான் பிடிக்க முடிஞ்சுச்சு பிஜேபியால. படு தோல்வி அடைஞ்சது. இந்தியா கூட்டணி மகா மகத்தான வெற்றி, அபார வெற்றியை அடைந்தார்கள். இதுல நொந்து போய் ஏற்கனவே மோடி தலைமையில கூட்டம் போட்டு அதை விவாதிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த தோல்விக்கு காரணம் என்னன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல செயற்குழு கூட்டமும் தலைவர்கள் முக்கியஸ்தர்கள் எல்லாம் கலந்துகிட்ட கூட்டம் போட்டு ஏன் நாம தோத்தோம் அப்படின்னு பேசினப்போ ஒட்டுமொத்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஆதித்யநாத்துக்கு எதிராக நிற்கிறார்கள். yopgi adityanath தான் இந்த மாநிலத்தை காலி பண்ணியிருக்காரு, ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாரு, அவர் கட்சிக்காக இயங்கல அப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டை தான் தோன்றித்தனமாக தானே செயல் திட்டம் போட்டுக்கிட்டு தானா ஒண்டியா அலைஞ்சதுனாலதான் இங்க மிகப்பெரிய பின்னடைவை நாங்கள் சந்தித்தோம் என்று சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, துணை முதலமைச்சர் வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. இங்க கட்சியா ஆட்சியா, நான் நான் கட்சியின் பக்கம் நிற்பேன், எனக்கு கட்சி தான் பெருசு, சாமானிய தொண்டர்களுடைய குரல் எப்போதுமே முதல்வருக்கு கேட்க மாட்டேங்குது, தலைவர்கள் எல்லாம் தனித்து செயல்படுறதுனாலதான் இவ்வளவு பெரிய தோல்வியை நாங்கள் இங்க சந்திச்சிருக்கோம் அப்படின்றார். இப்ப தலைவர்கள் யார சொல்றாரு? முதலமைச்சரா இருக்கிற யோகிய சொல்றாரு. yopgi adityanath வந்து எங்களுக்கு செட் ஆகல, அந்த ஆளாலதான் இவ்வளவு பெரிய தோல்வி அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர் சஞ்சய் நிஷாத் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே புல்டோசர் கலாச்சாரத்தை உருவாக்கி இங்க உட்கார வச்சு மக்களை மிரட்டினதுனாலதான் தோத்துருக்கோம். அதான் உண்மையான ரீசனும் கூட. புல்டோசரை வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களினுடைய வீடுகளை இடிச்சு தள்ளினாரு, அதனாலதான் மக்கள் பயந்து போய் ஓட்டு போடல என்று சஞ்சய் வெளிப்படையாவே குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உன் இந்தியா கூட்டணி உட்பட அங்க இருக்கிற மக்கள் உட்பட அத்தனை குற்றமா சொல்றோம். புல்டோசர் கலாச்சாரம்ன்ற பேர்ல தனக்கு விருப்பம் இல்லாதவர்கள், எதிர்த்தரப்பினர்கள், அதோட மாற்று மதத்தினருடைய வீடுகளை எடிச்சு தள்ளினாரு, துப்பாக்கியை தூக்கிட்டு போய் நாங்க என்கவுண்டர் பண்றோம், வீடு வீடா ஏறி என்கவுண்டர் பண்ணிட்டு இருந்தாரு. இது எவ்வளவு மோசமா இருந்துச்சு. அதனுடைய விளைவுதான் இந்த தேர்வு, இந்த தேர்தலுடைய ரிசல்ட் அப்படின்னு காட்டியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் உத்தரப்பிரதேசத்தினுடைய துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா இன்றைக்கு டெல்லிக்கு போயிருக்கிறார். டெல்லியில போய் நட்டாவை சந்திச்சிருக்காரு. இனிமேல் இவர் இருந்தா உத்தரப்பிரதேசத்துல நீங்க கனவு காண்ற ஆட்சி வராது, இவரை மாத்தினா மட்டும்தான் நீங்க உத்தரப்பிரதேசத்துக்குள்ள கால் வைக்க முடியும் என்று பயங்கரமா அங்க சண்டையை கட்டிக்கிட்டு இந்த ஆட்சி மாற்றத்தை வேண்டும் அப்படின்னு ரெண்டா உடைஞ்சு நிக்குது. பிஜேபி கட்சி ரெண்டா உடைஞ்சு நிக்குது. அநேகமாக கூடிய விரைவில் அங்கே முதலமைச்சர் மாற்றம் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறாங்க மக்கள். இப்ப நமக்கு என்ன தெரியுங்களா, கையில அதிகாரம் இருக்கின்ற துணிச்சல்ல அதிகாரத்தை தவறா பயன்படுத்திக்கிட்டு அடியாட்களை தங்களோடு சேர்த்து வைத்துக் கொண்டு மக்களை என்ன வேணாலும் மிரட்டி சாம்பா நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற கும்பல் இதே மக்களால விரட்டி அடிக்கப்படுவார்கள் என்பதற்கு திரிபுரா ஒரு சான்று. இன்னைக்கு மகாராஷ்டிராவில கட்சியை உடைச்சு கூட்டிட்டு போனவங்க பழைய கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அங்கேயும் அசிங்கப்பட்டிருக்கு பிஜேபி. அதே மாதிரி நாங்க மிகப்பெரிய ஒரு மாநிலத்துல ஆட்சியில இருக்கோம், yogi மாதிரி ஒரு ஆள் உண்டா என்று அடிச்சு விட்ட இந்த கும்பல் அங்க மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு இன்னைக்கு குடுமைப்பொடி சண்டையில ரெண்டா உடைஞ்சிட்டு இருக்கு கட்சி. எப்பயுமேங்க கெடுவான் கேடு நினைப்பான். பிஜேபியினுடைய சிந்தனைக்கும் செயல் திட்டத்திற்கும் ஏற்ப இன்றைக்கு அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.